Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ப்ரெட்டை வச்சுட்டு இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறைய சமையல் குறிப்பு போட்டிருக்கேன், வீட்டு குறிப்பும் போட்டிருக்கேன், மணி சேவிங் டிப்ஸு போட்டிருக்கேன், பிகினர்ஸ்க்கான மணி சேவிங் டிப்ஸும் போட்டிருக்கேன். அதெல்லாம் பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு நான் ப்ரெட்டு ஒரு நாலு ப்ரெட் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். சீனி எடுத்திருக்கேன், ரெண்டு ஏலக்காய், பால் அரை லிட்ரு பால் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட் ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம பாலை காய்ச்சி எடுத்துக்கலாம். இதில் இப்போ நான் கொஞ்சமாக நான் குங்குமம் போட்டுருக்கேன். அதில் கொஞ்சம் வெது வெதுப்பான பால் சேர்த்துக்கிறேன். இது இருக்கட்டும். இப்போ பால் நல்லா ஓரளவுக்கு நம்ம காய்ச்சி எடுத்தாச்சு. இதில் நம்ம குங்குமப்பூ வந்து சேர்த்துக்கலாம். இதில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதை நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ பால் நம்ம நல்லா திக்காக காய்ச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிக்கலாம். இப்போ அதே ஸ்டவ்வில் சீனியை சேர்த்துக்கிறேன். சீனியை சேர்த்துட்டு அரை கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதை இப்போ நம்ம உருக்கி எடுத்துக்கிறலாம். இது கூட ரெண்டு ஏலக்காய் நசுக்கி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா சீனியும் நமக்கு நல்லா கரைஞ்சி மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ இதையும் இறக்கிக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்ச ப்ரெட்டையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ப்ரெட் துண்டுல எடுத்துக்கலாம், பொரித்து எடுத்ததை. இதே போல் இருக்கிற ப்ரெட்டுகளை நம்ம பொரித்து எடுத்துக்கிறலாம். இப்போ ப்ரெட்டு துண்டுல நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. நம்ம சுகர் சிரப்பில் போட்டு எடுத்துக்கிறலாம்.
இதை அப்படியே நம்ம திருப்பி கொடுத்து எடுத்துக்கலாம்.
சிரப்பில் போட்டதை நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ எல்லாம் நம்ம செட் பண்ணியாச்சுங்க. இதில் நான் கொஞ்சம் பாதாமும் முந்திரி பருப்பும் நான் நுணுக்கி எடுத்துருக்கேன். ஒன்றும் பாதியுமாக பிஸ்தா இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. உங்களுடைய விருப்பம்தான். பாதாம் பிஸ்தா எதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முந்திரி பருப்பும் பாதாமும் தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் நம்ம காய்ச்சி வச்ச பாலை சேர்த்துக்கலாம். இது மேலே இன்னும் கொஞ்சம் கூட நம்ம நட்ஸு தூவி கொடுத்துக்கலாம். இப்போ அருமையான ப்ரெட்டு வச்சுட்டு நம்ம ஸ்வீட் செஞ்சுட்டோங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.